இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 1 மேலும் 11 முதல் 18 முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் எனச் சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித மகதலா மரியாவின் திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இந்த மகதலா மரியாவிடமிருந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 7 பேய்களை ஓட்டினார் என்று சொல்கிறார்கள். இயேசுவினுடைய பெண் சீடர்களில் மிக முக்கியமான ஒரு சீடராக இந்த மகதலா மரியா இருக்கின்றார். இயேசுவுக்கு அநேக சீடர்கள் உண்டு, அதில் பெண் சீடர்கள் உண்டு. இயேசுவின் சிலுவை பாடுகளின் பொழுது திருத்தூதர்களும் ஆண் சீடர்களும் அவரை விட்டு ஓடிவிட்ட நிலையிலே பல பெண் சீடர்கள்தான் இயேசுவினுடைய சிலுவை பாடுகளில் இறுதி வரை உடன் பயணித்தார்கள். இந்த மகதலா மரியா இயேசுடைய உயிர்ப்பை, அவர் கொடுத்த அந்த உயிர்ப்பு காட்சியை முதல் முதலாக பார்த்த ஒரு பெண் சீடர். யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரத்திலும் மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் நாம் இதை பார்க்கிறோம். இந்த மகதலா மரியாள் தான் நறுமண தைலத்தை கொண்டு நம் ஆண்டவர் இயேசுவின் பாதத்தை தன்னுடைய கூந்தலால் முத்தமிட்டு கழுவி துடைத்தவள். இயேசுவின் மீது அதிக அன்பும் இயேசுவின் மீது அதிக அக்கறையும் கொண்ட ஒரு அருமையான பெண் சீடர், இயேசுவோடு உடன் பயணித்தவர். அதிக அன்பு கொண்டிருந்ததனுடைய அடையாளம்தான் அவர் அடக்கம் செய்யப்பட்ட 3ஆம் நாளிலே விடியற் காலை கருக்கல் வேளையிலே கல்லறைக்கு தனியாக சென்றிருக்கிறார். அப்பொழுது கூட இயேசுவின் உடலை அங்கே காணாது அழுது புலம்புகிறார். இயேசுவின் மீது கொண்டிருந்த அன்பு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அன்பு பெண் சீடர் இப்படியாய் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற பொழுது உயிர்த்த ஆண்டவர் இயேசு மகதலா மரியாளோடு பேசுகிறார்.
அந்த உயிர்ப்பின் செய்தியை தன்னுடைய சீடர்களுக்கு அறிவிக்கும்படியாய் சொல்லுகிறார். முதல் முதலாக இதோ இயேசு உயிர்த்து விட்டார் என்ற நற்செய்தியை திருத்தூதர்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர், திருத்தூதர்களுக்கு உயிர்த்த ஆண்டவருடைய அந்த செய்தியை அறிவித்தவர் இந்த பெண்தான். எனவேதான் திருத்தந்தை மறைந்த பிரான்சிஸ் அவர்கள் இந்த மகதலா மரியாளை நம்பிக்கையின் திருத்தூதர் என்றும் திருத்தூதர்களின் திருத்தூதர் என்றும் சொல்கிறார். ஆம், திருத்தூதர்களுக்கே நற்செய்தியை, உயிர்ப்பின் செய்தியை அறிவித்தவர் இந்த மகதலா மரியா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்று சொன்னால் இன்று கிறிஸ்தவம் இல்லை. அப்படி கிறிஸ்தவத்தின் அடித்தளமாக இருக்கக்கூடிய உயிர்ப்பின் நற்செய்தியை இந்த மகதலா மரியா திருத்தூதர்களுக்கு அறிவித்தார். அந்த செய்தியை கேட்டுதான் திருத்தூதர்கள் இயேசு அடக்கம் செய்யப்பட்டிருந்த கல்லறையை நோக்கி ஓடி வந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் நம்முடைய திருச்சபையிலே பெண்களின் பங்கேற்பு என்பது அளப்பரியது, மேலானது. இன்று பெண்கள்தான் ஏறக்குறைய எல்லா பங்கு தலங்களிலும் ஆலயங்களிலும் மிக முக்கியமாக ஆண்டவருக்கு விசுவாசம் உள்ளவர்களாக, அவருடைய நற்செய்தியை அறிவிப்பவர்களாக, அவருடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அது திருச்சபையில் மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கையிலும் கூட இன்று பெண்கள் குடும்பத்திற்காக பல்வேறு வகையிலே தங்களை அர்ப்பணித்து தியாகம் செய்யக்கூடியவர்களாய் இருக்கின்றார்கள். இதோ இந்த மகதலா மரியாளை போல திருத்தூதர்களுக்கு, ஆண் திருத்தூதர்களுக்கெல்லாம் நற்செய்தி அறிவிப்பதில் முன்னோடியாக இருப்பது போல இன்று பெண்கள் திருச்சபையில், குடும்ப வாழ்க்கையில், அழைத்தல் வாழ்க்கையில் என்று முன்னோடிகளாக திகழ்கிறார்கள். ஆனால் எப்படி இந்த மகதலா மரியாள் கண்டுகொள்ளப்படாமல் விடப்பட்டாலோ, அதுபோல அதிகாரம் என்று வருகிற பொழுது இன்று பெண்கள் கண்டுகொள்ளப்படாத நிலையில்தான் இருக்கின்றார்கள். மகதலா மரியாளினுடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாம் நம்மோடு இருக்கக்கூடிய, நம் வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களை மதிப்போம். அவர்களுக்குரிய மதிப்பை கொடுத்து அவர்களுக்கும் உரிய உரிமைகள் எல்லாம் கிடைக்க வேண்டும், அவர்கள் மாண்போடு பார்க்கப்பட வேண்டும், வழிநடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அதற்காக உழைப்போம், ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இதோ மகதலா மரியாள் உயிர்த்த ஆண்டவரை முதல் முதலாக சந்தித்தவள், அவளின் திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே உம்மை போற்றி புகழ்ந்துமே ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், இந்த நாள் முழுவதுமாய் எங்களை வழிநடத்துவீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளில் உம்முடைய உயிர்ப்பின் செய்தியை முதல் முதலாக அறிவித்த இந்த மகதலா மரியாளைப் போல நாங்களும் உம்முடைய நற்செய்தி அறிவிக்கக்கூடிய துணிவையும் ஆர்வத்தையும் நீர் எங்களுக்கு தாரும். நாங்கள் ஒருபொழுதும் சோர்ந்து போகாதபடியாய் நீரே எங்களை வழி நடத்துவீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இல்லங்களிலும் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் விரைவில் முழுமையான உடல் உள சுகம் பெற்று நலமாய் இருப்பார்களாக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இதோ வெளிநாடு செல்லவும் வீடு வாங்கவும் நிலம் வாங்கவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய முயற்சியும் நீர் ஆசீர்வதியும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீரே பாதுகாத்து அவர்களை வளர்த்தெடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும். எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ இந்த ஜெப வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உடைய துயரங்கள் அனைத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். ஆண்டவரே, நீரே எங்கள் பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும். எந்த நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் தீய பழக்க வழக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் இதோ எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு உம்முடைய மேலான பரிவிரக்கத்தினால் அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்வீராக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.